Hey guys, welcome back to Madhu's Fashion Academy. இன்றைக்கி இந்த லாங் வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கொடி மாடல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை நான் நிறைய பேர் நீங்கள் லாங் வீடியோவை அப்லோட் பண்ணுங்கன்னு இன்ஸ்டாகிராமில் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். நான் வந்து பாட் நெக்கில் மார்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன நெக் வேணுமோ நீங்கள் அந்த நெக்கில் மார்க் பண்ணிக்கோங்க. இதே பாட் நெக் மெஷர்மெண்ட் பண்ணுற வீடியோ வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் மறக்காமல் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அடுத்து வந்து நான் செயின் ஸ்டிச் வந்து போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீங்கள் செயின் ஸ்டிச் வந்து குட்டியாக போட்டாலும் சரி, பெருசாக போட்டாலும் சரி, பட் கண்டிப்பாக நீங்கள் 3 லேயர் போடணும். அப்போ தான் ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கும். இப்போ நான் 3 லேயர் போட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா இப்போ வந்து நான் சுகர் பீட் லோட் பண்ண போகிறேன். சுகர் பீட் வந்து நீங்கள் 2ஆக கூட லோட் பண்ணலாம், இல்லை 3 பீட்ஸாக கூட லோட் பண்ணலாம். பட் மேக்ஸிமம் 3 மட்டும் தான் நீங்கள் லோட் பண்ணணும். அதுக்கு மேலே நீங்கள் லோட் பண்ணால் அவுட்புட் வந்து நல்லாவே வராது. ஸோ நான் இப்போ வந்து 3 பீட்ஸாக வந்து லோட் பண்ணுறேன். பட் நீங்கள் மேக்ஸிமம் 3 பீட்ஸை கூட நீங்கள் அவாய்ட் பண்ணுறது பெட்டர் தான். கொஞ்சம் எமர்ஜென்சி ஆர்டர்னால் 3 பீட்ஸ் வந்து லோட் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நான் சுகர் பீட்ஸும் லோட் பண்ணி முடிக்க போகிறேன். இதுதான் சுகர் பீட் ஒர்க் பண்ணதுக்கப்புறமா லுக் இப்படி தான் இருக்கும். இதுக்கப்புறமா நம்ம வந்து ஆன்டிக் பீட் லோட் பண்ண போகிறோம். இது வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒன்று ஒன்றா தான் லோட் பண்ணணும். நான் ஏன் ரெண்டு ரெண்டாக லோட் பண்ணுறேன் அப்படின்னா, அந்த பீட்ஸ் எல்லாம் வந்து ஜாயினிங்காக இருக்கும் இல்லையா, ஒட்டிக்கிட்டே இருக்கும் இல்லையா, அப்படி இருக்கிறதுனால நான் ரெண்டு ரெண்டு பீட்ஸாக லோட் பண்ணுறேன். பட் நீங்கள் வந்து ஆன்டிக் பீட் லோட் பண்ணால் ஒன்று ஒன்றா தான் லோட் பண்ணணும். இப்போது ரெண்டுமே ஜாயினிங்காக இருக்கிறதுனால எனக்கு ப்ராப்ளம் இல்லை, நான் வந்து ரெண்டு ரெண்டாக லோட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது ஆன்டிக் பீடும் லோட் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா இப்படி தான் லுக் இருக்கும். இதுக்கும் மேலே கண்டிப்பாக நம்ம இன்னொரு சுகர் பீட் லேயரும் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து நான் ட்ரேஸ் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி கொடி மாடல். நான் வந்து எல்லாமே கைட்டு தான் வரைஞ்சேன். உங்களுக்கு கைட்டு வரைகிறதுக்கு வரல அப்படின்னா ஒரு ட்ரேசிங் பேப்பரில் வந்து நீங்கள் வரைஞ்சிட்டு அப்புறமா கூட ட்ரேஸ் பண்ணலாம். இப்போது அந்த ஃப்ளவருக்கு நடுவில் நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டோன் பீட் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நிறைய பேருக்கு இந்த ஸ்டோன் பீடே தெரியவே மாட்டுது. இதுதான் ஸ்டோன் பீட். இந்த மாதிரி இதை ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா விழவே விழாது. அண்ட் இது பர்ஃபெக்டான ஒரு செம்மையான லுக் கொடுக்கும் நீங்கள் ஸ்டோன் பீட்லாம் லோட் பண்ணும்போது. இப்போது இந்த மாதிரி ஃப்ளவர் பக்கமும் ஸ்டோன் பீட்லாம் வந்து நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். ரெண்டாவது என்ன பண்ண போகிறோன்னா, இந்த மாதிரி அந்த ஸ்டோன் பீட்க்கு பக்கத்துலேயே ஒரு ஆன்டிக் பீட், சுகர் பீட், ஒரு ஜமுக்கி. இது வந்து ஜமுக்கின்னு சொல்லுவாங்க, அப்புறம் இன்னொரு பேர் கூட ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. நான் வந்து ஜமுக்கினே சொல்லி எனக்கு பழகிடுச்சு. சீக்வன்ஸ், ஆமாம் சீக்வன்ஸ்ன்னு சொல்லுவாங்க அது பேர். அதையும் சேர்த்து வந்து நம்ம ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் நம்ம லோட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒரு ஆன்டிக் பீட், ஒரு சுகர் பீட், ஒரு சீக்வன்ஸ்.
இந்த மூணையுமே நம்ம லோட் பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் என் நாட் போடும்போது ஒரு லாக் ஸ்டிச் போட்டுட்டு தான் நீங்கள் லோட் பண்ணணும். ஃபைனலி இதை முடிச்சதுக்கப்புறமும் இப்படி தான் இருக்கும் லுக். நெக்ஸ்ட்டாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த கொடி மாடல் இருக்கும் இல்லையா, அந்த கொடிக்கெல்லாம் வந்து நான் சுகர் பீட் வச்சு ஒர்க் பண்ணிக்கிறேன். நான் சொன்ன மாதிரி தான் நீங்கள் எப்பயுமே 2 சுகர் பீட் வச்சு தான் ஒர்க் பண்ணணும். உங்களுக்கு கொஞ்சம் எமர்ஜென்சி அப்படின்னா நீங்கள் 3 வச்சு கூட ஒர்க் பண்ணலாம். பட் 4லாம் நீங்கள் ஒர்க்கே பண்ணக்கூடாது. இதுக்கப்புறமா அந்த ஃப்ளவரோட லீவ்ஸ்க்கு வந்து நம்ம கட் பீட் வந்து லோட் பண்ணுறோம். அதாவது க்ராஸாக ஒரு 2 கட் பீட்ஸ் வந்து பக்கம் பக்கமாக இந்த மாதிரி நம்ம வந்து ஃபில் பண்ணிக்கிறோம். இது வந்து ஃபில்லிங் மாடல். இந்த லீவ்ஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டவுட்ஸாக இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். அந்த லீவ்ஸ் ஃபில் பண்ணுறது மட்டும் நான் தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன். ஃபைனலி அந்த லீவ்ஸ் மாடலும் ஃபில் பண்ணி முடிச்சுட்டேன். நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அந்த ஃப்ளவர் பக்கம்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு கொடி மாடல் மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆன்டிக் பீட், சுகர் பீட், ஒரு சீக்வன்ஸ். அதே மாதிரி இந்த சைடு ஒரு பியல், ஒரு சுகர் பீட் அண்ட் ஒரு சீக்வன்ஸ். இந்த மாதிரி அதிகமாக நீங்கள் பியல் யூஸ் பண்ணும்போது ஃபுல்லாக அந்த கோல்டன் தீமில் இருக்கும்போது ஒரு பியல் மட்டும் நீங்கள் லோட் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட் லுக் செம்மையாக கிடைக்கும். அதுக்காக தான் நான் வந்து இப்போது அந்த பியல் வந்து லோட் பண்ணுறேன். ஃபைனலி இப்படி தான் இருக்கும். இன்னும் நம்மளுக்கு ஒரே ஒரு வேலை மட்டும்தான், இதுக்கு வந்து லாங் ஃப்ரெஞ்ச் not போடுறது. லாங் ஃப்ரெஞ்ச் not எப்படின்னா, அவங்களுக்கு என்ன கலர் சில்க் த்ரெட் தேவையோ அதுக்கேற்ற சில்க் கலர் எடுத்துகிட்டு, ஒரு நான் எடுத்திருக்கிறது வந்து 6 லேயர் எடுத்திருக்கேன். ஒரு டைம் 6 லேயர் எடுத்தால் 12 லேயர் மொத்தமாக நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து 6 லேயரே எடுத்துக்கோங்க. அந்த 6 லேயரை எடுத்துகிட்டு இந்த மாதிரி குத்திட்டு நீங்கள் எந்த இடத்துல வந்து ஃப்ரெஞ்ச் not போடணுன்னு பிளான் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல ஒரு சீக்வன்ஸ் வச்சுட்டு சும்மா இப்படி வந்து ஒரு நீடில் இப்படி ஒரு சுற்று சுற்றிட்டு அந்த சீக்வன்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து நீடில் விட்டு எடுத்திங்கன்னா ஒரு லாங் ஃப்ரெஞ்ச் not ஒரு யூனிக் ஸ்டைலில் கிடச்சிரும் உங்களுக்கு. அதே மாதிரி அந்த ஃப்ரெஞ்ச் not போட்டு த்ரெட்டை கீழே இழுக்கும்போது ஏதாவது ஒரு சைடு வந்து உங்களுக்கு சிக்காக இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு தான் கீழே இழுக்கணும். ஏதாவது ஒரு டைம் வந்து சிக்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் கரெக்ஷன் பண்ணிட்டு இழுத்தா தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா மொத்த டிசைனுமே கொலாப்ஸ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் நாட்லாம் நீங்கள் போடும்போது கொஞ்சம் கவனமாக தான் போடணும். மேக்ஸிமம் இந்த லாங் ஃப்ரெஞ்ச் not நீங்கள் நிறைய டிசைனுக்கு யூஸ் பண்ணிங்கன்னா அது ஒரு டிஃப்ரெண்ட் லுக் கொடுக்கும் கண்டிப்பாக. ஸோ இந்த லாங் ஃப்ரெஞ்ச் not தனியாக நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் சொல்லித்தரேன்.
நெக்ஸ்ட் வந்து ஃபைனல் டச்சாக புட்டாஸ் டிசைன் போட்டுடலாமா? அதாவது ஒரு ஆன்டிக் பீட், ஒரு சுகர் பீட், ஒரு சீக்வன்ஸ், இந்த மாதிரி நீங்கள் 3 பீட்ஸையும் வச்சு ஒரு 3 டைம் இந்த மாதிரி லோட் பண்ணிக்கோங்க. லோட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நீங்கள் லாக் ஸ்டிச் போடணும். அதுக்கு மேலே ஒரு பியல் வந்து லோட் பண்ணிவிட்டு ஒரு லாக் ஸ்டிச் போட்டுட்டு, லாக் ஸ்டிச்சும் போடலாம், இல்லைனா வந்து எண்டு நாட்டும் போடலாம். நான் மேக்ஸிமம் எண்டு not தான் அதிகமாக போடுவேன். அப்போ தான் ஒரு டைம் நம்ம தனியாக தப்பாக லோட் பண்ணிட்டா கூட மொத்தமாக கலந்துட்டு வராது. அதுக்கு மேலே நான் சுகர் பீடு இந்த மாதிரி சுற்றி கொடுத்துக்கிறேன். இதுதான் குட்டியான ஒரு புட்டாஸ் டிசைன். எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல. ஃபைனலி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு அவுட்புட் வந்துடுச்சு. இந்த டிசைன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய டிசைன்ஸ் உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.